சிறு குரங்கும் சாமர்த்திய திருடனும். மலைச்சூரியன் மங்கலாக மறையும் கிராமம். பழைய ஓட்டு வீடுகள், மண் சாலையில் எழும் தூசி. அந்த சாலையின் ஓரத்தில் பழைய ஆலமரம். அதன் கிளையில் சின்ன குரங்கு அமைதியாக உட்கார்ந்திருக்கிறது. குரங்கின் கண்களில் பசி, ஆனால் அதைவிட அதிக கவனம். சாலையின் மறுபுறம் மெதுவாக நடந்து வரும் மனிதன். அவன் கண்கள் சுற்றி சுற்றி பார்வை. அவன் கிராமத்தில் பெயர் பெற்ற சாமர்த்திய திருடன். யாரும் கவனிக்காத நேரத்தை காத்திருப்பவன். அவன் கையில் பழைய துணிப்பை. குரங்கு அவனை பார்த்து தன் வாலால் மெதுவாக கிளையை அடிக்கிறது. அந்த சத்தம் திருடனின் காதில் விழுகிறது. ஒரு நிமிடம் நின்று சுற்றி பார்க்கிறான். குரங்குதானே என்று நினைத்து சிரித்துக் கொள்கிறான். இரவு நெருங்குகிறது. கோவில் மணி சத்தம் காற்றில் கலந்து ஒலிக்கிறது. திருடன் ஒரு வீட்டின் பின்பக்கம் நுழைகிறான். வாசல் மூடியிருக்கிறது. வீட்டின் மேலே மாடிச்சுவரில் குதிக்க முயல்கிறான். அந்த கணம் குரங்கு திடீரென கீழே குதிக்கிறது. அவன் முன்னால் வந்து நிற்கிறது. திருடன் திடுக்கிடுகிறான். குரங்கின் கண்கள் அவனை நேராக பார்க்கின்றன. போ போ என்று கையை ஆட்டுகிறான். ஆனால் குரங்கு நகரவில்லை. மாறாக அவன் பையை கவனிக்கிறது. அந்த பையில் இருந்த ரொட்டி துண்டின் வாசனை குரங்கின் பசியை மேலும் கிளப்புகிறது. திருடன் கவனிக்காத நேரத்தில் குரங்கு பையை இழுக்கிறது. பை கீழே விழுகிறது. உள்ளிருந்த நகைகள் சத்தமாக தரையில் உருளுகின்றன. அந்த சத்தம் வீட்டுக்குள் இருந்த பாட்டியை எழுப்புகிறது. யார் அங்கே என்று குரல் ஒலிக்கிறது. திருடன் பயத்தில் பையை விட்டு ஓடுகிறான். குரங்கு தரையில் கிடந்த ரொட்டியை எடுத்து மெதுவாக கடிக்கிறது. பாட்டி வெளியே வந்து காட்சியை பார்க்கிறாள். குரங்கையும் கீழே கிடந்த நகைகளையும் பார்த்து அவளுக்கு உண்மை புரிகிறது. நல்ல காரியம் பண்ணிட்ட என்று குரங்கிடம் மெதுவாக சொல்கிறாள். பாட்டி வீட்டுக்குள் சென்று ஒரு வாழைப்பழம் கொண்டு வருகிறாள். அதை குரங்கின் கையில் வைக்கிறாள். குரங்கின் முகத்தில் சிறு மகிழ்ச்சி. மரத்தின் மேலே திரும்பி ஏறி கிராமத்தை ஒருமுறை பார்ப்பது போல குரங்கு நின்று கொள்கிறது. அந்த இரவில் ஒரு திருடன் தோற்றான். ஒரு சிறு குரங்கு மனிதத்தை வென்றது.